இல்லை, இல்லைன்னா டைமிங் மாற்றியாவது நீங்கள் போடுங்க. டைம் வந்து 6:15 ட்ரெயின் 6:20 ஆச்சா, 6:40 இப்படியே.
சொல்லுங்க, பப்ளிக்கோட எமோஷன்ஸ் எடுத்து சொல்லுங்க.
சார், இது வரைக்கும் அஞ்சாறு எஸ்எம்ஸ் பங்க்சுவாலிட்டி கிட்டே கால் பண்ணி பேசியாச்சு. நாங்கள் இங்கேருந்து ஒரு ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணுறோம், நாங்களும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சாச்சு சார். எங்களுக்கும் பப்ளிக் ப்ராப்ளம் புரியும் சார். நைட்ல இருந்து கண்ணு முழிச்சு ஒர்க் பண்ணுறோம் நாங்களும்.
நாங்களும் கண்ணு முழிச்சுக்கிறோமே, நாங்களும் வண்டி ஓட்டுறோமே.
நாங்கள் அதுதான் சார் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
ஒன்று
இன்னைக்கு அவர்கிட்ட நான் காலையில் பேசுறேனா இல்லையான்னு கேளுங்க,
ஏன் தள்ளி ஓடுறான்?
ஆ,
என்னத்துக்கு ஓடுறான்?
கேளுங்க. நீங்க
எதுக்கு ஓடுற தள்ளி?
இப்போ வந்து
பேசினா
இல்லை, லேடிஸுங்க கூட இல்லாமல் அப்படியே தள்ளிட்டு போய்
இப்போ எஸ்கேல விட போகுது, இப்போ சிங்கப்பெருமாள் கோயில் வண்டி விட போகுது, இன்னும் 10.
அப்படியே கொஞ்சம் வாங்க. ட்ரெயின் லேட்டு, அதை அப்படியே கொஞ்சம் கேட்கலாம் எல்லாரும். கொஞ்சம் வாங்க. டெய்லியுமே ட்ரெயின் லேட்டு. இல்லை, இல்லைன்னா டைமிங் மாற்றியாவது நீங்கள் போடுங்க. டைம் வந்து 6:15 ட்ரெயின் 6:20 ஆச்சா, 6:40 இப்படியே.
வண்டி வராதுங்க, லேட் ஆகும் லேட் ஆகும்னு சொல்லிட்டு வராது.
எடுங்க சார்.
மேம், எங்களுக்கு கனெக்டிங் ட்ரெயின் இருக்கு மேம். அந்த ட்ரெயின் விட்டா நாங்கள் ஆஃபீஸ் போக முடியும் மேம்.
எங்களுக்கு அவங்க வேலையை விட்டு தூக்கிறாங்கம்மா, வேலையை விட்டு தூக்கிறாங்க எங்களை.
நீங்க டெய்லி வந்து சொல்றீங்க, டெய்லி நாங்க எத்தனை எஸ்எம்எஸ் மாறுறோம்
மேம், நாங்கள் நேற்று என்னதான் பண்ண முடியும் எங்களால்?
நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லு?
சார். இல்ல, நான் ப்ரூஃப் இது வேணா நான் காட்டுறேன்.
ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ண டெய்லியும் மேம், நானே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கேன், இல்லைன்னு சொல்ல.
அதுதான் சார் சொல்றேன் சார்.
நீங்க தான் சொல்லணும், பப்ளிக்கோட எமோஷன்ஸ் எடுத்து சொல்லுங்க.
இது வரைக்கும் அஞ்சாறு எஸ்எம்ஸ் பங்க்சுவாலிட்டி கிட்டே கால் பண்ணி பேசியாச்சு. நாங்க இங்க இருந்து ஒரு ட்ரெயின் ஸ்டார்ட் பண்றோம், நாங்களும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சாச்சு சார். எங்களுக்கும் பப்ளிக் ப்ராப்ளம் புரியும் சார். நாங்க அப்படியே ஒன்றும் ஒர்க் பண்ண நைட்ல இருந்து கண்ணு முழிச்சு ஒர்க் பண்றோம் நாங்களும்.
நாங்களும் கண்ணு முழிச்சுக்கிறோமே, நாங்களும் வண்டி ஓட்டுறோமே.
நாங்க அதுதான் சார் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
ஒன்று வண்டி வராதுங்க, நீங்களே சொல்லிடுங்க.
இன்னைக்கு சரி, ஒரு நிமிஷம் கேளுங்க. அவர்கிட்ட நான் காலையில பேசுறேனா இல்லையான்னு கேளுங்க,
ஏன் தள்ளி ஓடுறான்?
ஆ,
என்னத்துக்கு ஓடுறான்?
கேளுங்க. நீங்க
எதுக்கு ஓடுற தள்ளி?
இப்போ வந்து
பேசினா
இல்லை, லேடிஸுங்க கூட இல்லாமல் அப்படியே தள்ளிட்டு போய்.
இப்போ எஸ்கேல விட போகுது, இப்போ சிங்கப்பெருமாள் கோயில் வண்டி விட போகுது, இன்னும் 10 நிமிஷத்துல வண்டி வந்துடும். சிங்கப்பெருமாள் கோயில இப்போ வந்து எனக்கு பர்மிஷன் கேட்டாங்க, இன்னும் 10 நிமிஷத்துல வண்டி வரும்.
இல்லை, டெய்லி டெய்லி இந்த மாதிரி இருந்தா
டெய்லி சொல்றீங்க.
சார், என்ன ரீசன் முதல்ல நீங்க இப்போ நீங்க சைலண்டா கேக்குறீங்க, இந்த மாதிரி கேட்டா நாங்களும் பதில் சொல்ல ரெடியா இருக்கோம். இந்த தாம்பரம் டு பீச் டெய்லி வேலை நடக்குது, ஃபுல்லா ட்ராக்ல இங்க எப்படி வேலை பண்றாங்களோ அந்த மாதிரி நடக்குது.
ஒரு வண்டி தான்.
அதனால அந்த ஃபர்ஸ்ட் ட்ரெயின் லேட்டா தான் வருது. அந்த ட்ரெயின் தான் போயிட்டு ரிட்டர்ன் வந்து செங்கல்பட்டுல இருந்து வரணும். அந்த ஒரு பிரச்சனை தான்.
மேம், அட்லீஸ்ட் ஒரு ரிக்வெஸ்ட் மேம், அட்லீஸ்ட் பொத்தேரியா கூடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு ட்ரெயின் கிளம்புற மாதிரி சொல்லுங்க.
இல்லைன்னா சார் ஆல்ரெடி ரெக்வஸ்ட் வச்சாச்சு சார், ஆல்ரெடி ரெக்வஸ்ட் வச்சாச்சு. ஆஃபீஸ்ல எங்க சைட்ல இருந்து நாங்க ரிட்டர்னுமே எழுதி கொடுத்துட்டோம்.